தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் நீங்க சரி கட்டாமல் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படிக்கு நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அதுல அதுக்கு முந்தின பகுதி 8வது வசனம் பார்க்கும்போது ஒரு மனம், இரக்கம், சகோதர சிநேகம், மன உருக்கம், இணக்கம், அதோடு தொடர்ந்த வாக்கியமாய் வரும். அந்த 8ல இருந்து 9 தீமைக்கு தீமையை, இப்படியெல்லாம் நம்ம இருந்து தீமைக்கு தீமையை, உதாசனத்துக்கு உதாசனத்தை. அது ஆங்கிலத்துல ரொம்ப நல்லா இருக்கு. Never return evil for evil or insult for insult. அதாவது ஸ்கோல்டு பண்றது. scolding என்னது? திட்டுவது. இன்சல்ட்டிங்னா உங்களுக்கு தெரியும், உதாசனம். உதாசனப்படுத்துறதுக்கு உதாசனம் நம்ம சரி கட்டாதபடிக்கு, தீமைக்கு தீமையை சரி கட்டாதபடிக்கு, ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக சரி கட்டாதவர் என்று சொல்லி சங்கீதத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது. But on the contrary blessing, அது ஆம்பிளிஃபைட் கிளாசிக் வெர்ஷன்ல நீங்க நன்றாய் போய் பாருங்கள். Praying for their welfare, happiness and protection and truly pitying and loving them. மற்றவங்களுடைய நலனுக்காக, அவங்களுடைய சந்தோஷத்துக்காக, அவங்களுடைய பாதுகாப்புக்காக நம்ம தேசம் இப்போ நம்ம ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தோம், நம்ம ஜெபம் பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ இது வந்து கால் டு இன்டர்சீடு. நம்ம வந்து மற்றவங்களுக்காக பரிந்து பேச நம்ம அழைக்கப்பட்டவர்கள். அதே நேரத்துல நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படிக்கு, கால் டு இன்ஹெரிட், சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு நமக்கு ஒரு காலிங் ஆண்டவர் தந்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள். நான் அழைக்கப்படலை, நான் அழைக்கப்படலை நீங்க யாருமே சொல்ல முடியாது. ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார். நீங்க அழைக்கப்பட்டவர்கள் என்று என்னைக்கு ரெகக்னைஸ் பண்றோமோ, நம்ம நீங்க என்றைக்கு அறியறீங்களோ அன்னைக்கு தான் டு பிளஸ். அது மற்றவங்களை நீங்க மற்றவங்களுக்காக இன்டர்சீட் பண்ண முடியும், மற்றவங்களை பிளஸ் பண்ண முடியும். சிலர் கேட்பாங்க, பிளஸ் பண்ணுங்க பிளஸ் பண்ணுங்கம்பாங்க. பெரியவங்க கூட வந்து சின்னவங்ககிட்ட பிளஸ் பண்ணிருங்க, சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான் இருக்கு வசனம் இருக்கிறது. நான் நிறைய போக விரும்பல, டைம் நமக்கு சுருக்கமாக இருக்கிறதுனால. அதனால ஆசீர்வாதத்தை இன்ஹெரிட் பண்ணணும்னா நம்ம முதல்ல அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து கொள்ளுதல் தேவை. நம்ம ரெகக்னைஸ் பண்ணாம, உணராம, அறியாம மற்றவங்களுக்காக நம்ம பாரப்பட முடியாது. அப்படி பாரப்படுறதுல அர்த்தமும் இல்லை. அப்போதான் மற்றவங்களுக்காக இன்டர்சீட் பண்ண முடியும் என்று சொல்லி இதுல நல்லா இருக்க ஆம்பிளிஃபைட் கிளாசிக் வெர்ஷன் 3:9, 1 பேதுரு 3:9 போய் நீங்க நன்றாக படித்து பாருங்க.
பதிலுக்கு பதில் பேசுவது, தீமைக்கு தீமையை சரி கட்டுவது. நம்முடைய தேவனை நம்ம யோசித்து பார்ப்போம். அவர் பதில் வையவில்லை, பதில் வையவில்லை, பதிலுக்கு பதில் அவர் ஸ்கோல்டு பண்ணல, அவர் திட்டல, பதில் வையாதவர், பயமுறுத்தாதவர். ஓ ஷகலபா, நம்மை குறித்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. நம்ம அப்படி நினைத்து கொண்டு சிலர் அதை புரிந்து கொள்ளுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் விழா வாரியாக எடுத்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி அந்த காலமெல்லாம் போதும். நம்ம ஆண்டோடைய சமூகத்துல தெரியப்படுத்தி விட்டு, ஓ ரா காலாபா ஷகலபா, ஓ பொல்லாப்பை விட்டு விலகி நம்முடைய நாவை அப்படி பொல்லாப்புக்கு விலக்கி காத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கபடத்துக்கு உதடுகள் விலக்கி காக்கப்படணும். பொல்லாப்பை விட்டு நீங்கிரணும். அப்பதான் நம்ம நன்மை செய்ய முடியும், சமாதானத்தை அப்படியே கண்டினியூ பண்ண முடியும். ஓ நம்முடைய லைஃப் ஆனது ஓ ரபகாந்தலபா ஆண்டவர் அருளிய அந்த ஜீவனுள்ள வாழ்க்கை, அர்த்தம் நிறைந்த வாழ்க்கை. ஜீவனை பேசுவோம், ஜீவனை சிந்திப்போம், நல்ல நாட்களை காண வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேசத்துல நம்ம ஜெபத்துல நிற்கிறோம். இப்பொழுதும் நம்முடைய குடும்பத்துல நிற்கிறோம். குடும்பத்துல ஒரு ஸ்தானாதிபதியா நீங்க நிற்கிறீங்க. ஓரா காந்தளவா தேவனுடைய பாதத்துல நம்ம நிற்கிறோம் இப்பொழுதும் என்ற உணர்வோடு நம்ம ஓ சந்தளவா நம்ம ஒன்று கூட ஈல்டு பண்ணுவோம், ஒப்பு கொடுத்துருவோம். ஈ காந்தளபா ஷகலபா ஆண்டவரே எங்கள் வேண்டுதலுக்கு நீங்க கவனம் வைத்து ஆண்டவரே எஸ் என்று சொல்றீங்கப்பா. Yes Lord. ஓ நாங்க ஸ்பெசிபிக்கா எதெல்லாம் ஆண்டவர் சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க ரிசப்டிவ் மைண்டோடு கூட ரிசீவ் பண்ணி ஆண்டவரே அதையெல்லாம் கிராஸ்ப் பண்ணி இப்பொழுதும் ஜெபிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்க அழைக்கப்பட்டவர்கள் என்று ரெகக்னிஷனுக்குள்ள வருகிறோம், அக்னாலேஜ் பண்ணுகிறோம். எஸ் லார்ட். ஓ ரகப தீகமா சந்தாலபா கசிகலபா. ஓ நாங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிக்க வேண்டியவர்கள், பிறரை ஆசீர்வதிக்க வேண்டியவர்கள், பிறருடைய welfare, பிறருடைய happiness, பிறருடைய protection, பாதுகாப்பு, பிற ஆத்துமாக்களுக்கு நாங்க கொண்டு வர வேண்டியவர்கள் அப்பா. உம்மிடத்திலிருந்து ஈட்ட மகா ஷோக்குலபா. இப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பேசுவோமே. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிற நம்ம, ஒப்பு கொடுத்திருக்கிற நம்ம, ஓ ராகாந்தாலபா ஆண்டவருடைய வல்லமையை நம்ம கட்டவிழ்த்து, வெல்ஃபேரை பிற ஆத்துமாக்கள் மேல பாதுகாப்பை கட்டவிழ்த்து உங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் மனக்கண் முன் கொண்டு வந்துருங்க. தெரிந்த ஆத்துமாக்களோ தெரியாதவங்களோ உங்களுடைய மனக்கண் ஆண்டவர் இப்பொழுது ஆவியில நிறைந்து ஜெபிக்கும் பொழுதுதான் நீங்க பலருக்கா இன்டர்சீட் பண்ண முடியும். ஓ நீங்க ஆண்டவர் நமக்குள்ள இருந்து வேண்டுதல் பண்ணுகிற ஆவியானவர். ஒரு அமால ஷலப குரா ஷலபி கோரியாண்டா நீக்கனே ரீடமகோஷியா கலபா ரேமலகா சந்தூரியா கரபா ஷிகலபா காத்துரியா ஏ ரமக்க ஷகலபா சியா கலபா ஓ ரபா கத்தலபா ஷகலபா. ஓ அந்த சோசை நீங்க தான். நான் அந்த சோசா உங்களை வைத்திருக்கிறேன். ஓ ரீகலபா அந்த பிளஸ்ஸிங்க உங்களுக்கு சோசா நான் கொடுத்திருக்கும் பொழுது ஓ, நீங்க அதை இன்ஹெரிட் பண்ண தவற வேண்டாம், இன்ஹெரிட் பண்ண சோர்ந்து போகாதீருங்க. ஓ ரா கபலா ஷகலபா. நிச்சயமாய் எழுதுல இன்ஹெரிட் பண்ணுவீங்க. நீட்டலபா ஷத்துரியா கலபா. Thank you Holy Spirit. இந்த வேளையில ஆவியானவருடைய இடைப்படுதலுக்காக நன்றி, உங்களை திருவாய் மொழிக்காக நன்றி தகப்பனே. Lord, we cover ourselves under your precious blood, O Lord. Under your precious blood we are perfectly safe, O Lord. Thank you Jesus. குடும்பத்தை பாதுகாப்பின் வளையத்திற்குள்ள வைக்கிறோம், ஊழியங்களை வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய மன்றாட்டு பணியை உங்களுடைய கரத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. நீங்க தான் எங்களுக்குள்ள இருந்து வேண்டுதல் பண்றீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஓ, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. மற்றவங்களை ஆசீர்வதிக்கிற இடத்துல நீதிமான் என்ற லிஸ்ட்ல எங்களை வைத்திருக்கிறதற்காக நன்றி. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, எங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறீர் என்று சொல்லி கன்ஃபஸ் பண்ணி துதிக்கிறோம், விசுவாசித்து அறிக்கை எடுக்கிறோம். அப்பா, எங்கள் மேல உங்களுடைய நோக்கம், உங்களுடைய எண்ணம் எங்க மேல இருக்கிறதப்பா. எங்களுடைய வேண்டுதலுக்கு உங்க கவனம் இருக்கிறதப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. சகல துதி கன மகிமையாவை உமக்கு செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.